அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மீன ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். 2024 வருடம் ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி முதல் ஒரு 55 நாட்களுக்கு ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியாகி 3 பாரிலால் 3 வீடுகளை பாரி செய்து மீன ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்களை கொடுக்க போகிறார் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. மீன ராசி அன்பர்களுக்கு ஆவணி மாதம் 10ஆம் தேதி வரை தைரிய வீரிய சகாய சகோதரஸ்தானத்திலே குரு செவ்வாய் 2 கிரகமும் கூட்டணி சேர்ந்து செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார்கள். தனம் வாக்கு குடும்பத்திற்கும் பாக்கியத்திற்கும் அதிபதியான செவ்வாயும் ராசிக்கும் தொழிற்ஸ்தானத்திற்கும் அதிபதியான குருவும் கூட்டணி சேர்ந்திருப்பது ஒரு நல்ல யோகம். தங்க நகை ஆபரணம் எடுப்பது, வீடு நிலபல சொத்துக்கள் வாங்குவது இதெல்லாம் நடக்கும். தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களுக்கு சுபகாரியங்கள், ஒரு நல்ல மாற்றங்களை ஆவணி மாதம் 10ஆம் தேதிக்குள் மீனராசி என்பதற்கு கொடுக்க போகிறது. திருக்கணித பஞ்சாங்கப்படி 2024 வருடம் ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி குரோதி வருஷம் ஆவணி மாதம் 10ஆம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் 3:25 ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறார். ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி வரை மிருகசீரிச நட்சத்திரம் 3 4 பாதத்திலும், திருவாதிரை நட்சத்திரம் 4 பாதத்திலும், புனர்பூச நட்சத்திரம் 1 2 3 பாதத்திலும் செவ்வாய் சஞ்சாரம் செய்ய போகிறார். மீனராசிக்கு தனம் வாக்கு குடும்பத்திற்கும் பாக்கியத்திற்கும் அதிபதியானவர் செவ்வாய். அவர் சுகஸ்தானமான 4வது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது வீடு நிலபல சொத்துக்கள் சார்ந்த வகையில் ஒரு நல்ல மாற்றங்கள் உண்டு. விவசாயம் மண் சார்ந்த தொழில் வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு அமோகமாக சக்கப்போடு போடக்கூடிய நேரகாலமாக இருக்கும். ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவர்கள், வீடு நிலபல சொத்துக்கள் வாங்கி விற்பனை செய்யக்கூடியவர்கள் அடுத்த 55 நாட்கள் கொடி கட்டி பறக்கலாம். சுகஸ்தானமான 4வது வீட்டிலே செவ்வாய் சஞ்சாரம் செய்யும்போது வீடு நிலபல சொத்துக்கள் வாங்கக்கூடியவர்கள் வாங்கலாம். விற்பனைக்காக காத்து கொண்டிருப்பவர்கள் நல்ல விலை வரும், விற்கக்கூடிய வாய்ப்பெலாம் உண்டு. வீடு கட்டுவதற்கான வாய்ப்பெலாம் அடுத்த 55 நாட்கள் மீனராசி என்பதற்கு உண்டு.
சுகஸ்தானத்திலே செவ்வாய் சஞ்சாரம் செய்யும்போது உஷ்ணம் சம்பந்தப்பட்ட சளி, காய்ச்சல், இருமல் இந்த மாதிரியான உஷ்ணம் சம்பந்தப்பட்ட சிறு சிறு நோய் நொடி தொந்தரவுலாம் வரத்துக்கு வாய்ப்புண்டு. உங்கள் தாயாருக்கு உங்களுடைய செயல்பாடுகளால் கோபதாபங்கள் ஏற்படும். உங்கள் தாயாரிடம் நீங்கள் எதிர்வாதம் விதண்டாவாதம் பேசாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. நான்காவது வீட்டிலே செவ்வாய் சஞ்சாரம் செய்யும்போது உங்களுக்கு மூக்கு மேலே கோபம் வரும். எதற்கு அனுசரித்து விட்டு கொடுத்து போக மாட்டீங்க. ஒரு பிடிவாதமாக இருப்பீங்க. ஏற்கனவே மீனராசி என்பதற்கு பிடிவாத குணம் ஜாஸ்தி. இப்போ நான்காவது வீட்டிலே செவ்வாய் சஞ்சாரம் செய்யும்போது பிடிவாதம் கூடுதலாக இருக்கும். முன் கோபம் வரும். எதற்கும் அவசரப்படாதீங்க, கோவப்படாதீங்க. கோபத்தால் பல நல்ல காரியங்களை தவறவிடக்கூடிய நிலையெல்லாம் மீனராசி என்பதற்கு ஏற்படும். அதனால் கோவப்படாமல் நிதானித்து பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. நான்காம் இடமான சுகஸ்தானத்திலே செவ்வாய் சஞ்சாரம் செய்யும்போது வீட்டு செலவு, வண்டி வாகன செலவுலாம் ஏற்படும். வீடு மாற்றம், இடம் மாற்றம் இப்படிலாம் மீனராசி என்பதற்கு ஏற்படும். செவ்வாய் பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை தொழிற்ஸ்தானமான 10வது வீட்டின் மேல் விழுகிறது. தொழில் சார்ந்து வேலை சார்ந்து சில மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் இதெல்லாம் எதிர்பார்க்கலாம். யூனிஃபார்ம் வேலையில் இருக்கக்கூடியவர்கள், காவல்துறை, இராணுவம், தீயணைப்பு, மருத்துவம், போக்குவரத்து தொழிலாளர்கள் இவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மாற்றங்கள் உண்டு. நெருப்பு சார்ந்து தொழில் வேலை செய்து கொண்டிருப்பவர்கள் அடுத்த 55 நாட்கள் செவ்வாயினுடைய காரகத்துவம் மிக பிரம்மாண்டமாக இருக்கும். விவசாயம், மண் சார்ந்த, நிலம் சார்ந்த தொழில் வேலை செய்து கொண்டிருப்பவர்கள் அடுத்த 55 நாட்கள் பெரிய அளவு நீங்கள் லாபம், பணம் சம்பாதிக்கலாம். விவசாயிகளுக்கு வெள்ளாமை நன்றாக வரும். பயிர் மகசூல் கூடுதலாக வரும். ஆடு மாடு கால்நடை கோழி வளர்ச்சி நன்றாக இருக்கும். செவ்வாய் பகவானுடைய 8ஆம் பார்வை லாபஸ்தானத்தின் மேல் விழுகிறது. மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்களிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல், சண்டை சச்சரவு இல்லாமல் மீனராசி என்பவர்கள் பார்த்து கொள்வது நல்லது. 11வது வீட்டை செவ்வாய் பார்வை செய்யும்போது மீனராசி என்பவர்களுக்கு உங்கள் உழைப்புக்கேற்ற வருமானம், லாபம், சேமிப்பு உண்டு. பூமியால் சொத்தால் லாபங்கள் உண்டு. செவ்வாய் பகவானுடைய 4ஆம் பார்வை 7வது வீட்டின் மேல் விழுகிறது. மங்களக்காரகன் 7வது வீட்டை பார்வை செய்யும்போது குருச்செவ்வாய் 2 கிரக பார்வை கேது பகவான் மேல் விழுகிறது. சுபகாரிய பேச்சுவார்த்தை உங்களுக்கு சாதகமாக முடியும்.
ஏழாம் வீட்டிலே கேது வந்து ஆவணி மாதம் அஸ்த நட்சத்திரம் 1ஆம் பாதத்திற்கு வருகிறார். பெரும்பாலும் கேதுவனுடைய தடை கொஞ்சம் விலகுகிறது. திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்த்து பல வருடமாக காத்து கொண்டிருப்பவர்கள் வரன் செட் ஆகும். சில பேருக்கு திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்பெலாம் உண்டு. ஏழாவது வீட்டை குரு செவ்வாய் பாரி செய்யும்போது மீனராசி அன்பர்கள் வாழ்க்கை துணையிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் நிவர்த்தியாகும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவதற்கான வாய்ப்பெலாம் உண்டு. மங்களக்காரகன் செவ்வாய் வந்து ஏழாம் வீட்டை பாரி செய்யும்போது பெரும்பாலும் கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நிவர்த்தியாகும். ஒரு சிலர் கணவன் மனைவிக்குள் சண்டை கட்டி பிரிந்திருந்தீர்கள் என்றால் மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழலாம். ஓரளவு கணவன் மனைவிக்குள் பிரச்சனைகள் குறைகிறது. ஏழாவது வீட்டை குரு செவ்வாய் பாரி செய்யும்போது நண்பர்கள் வழியில் உறவினர்கள் வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நிவர்த்தியாகும். மீனராசியில் ராகு அமர்ந்திருக்கிறார். ஆவணி மாதம் 23ஆம் தேதி உத்திரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலிருந்து 3ஆம் பாதத்திற்கு ராகு பெயர்ச்சி ஆகிறார். உத்திரட்டாதி நட்சத்திரம் 4 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் அடுத்த 2 மாத காலம் உங்கள் வாழ்க்கை துணையிடம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சண்டை கண்டா போடாத, அனுசரித்து விட்டு கொடுத்து செல்லணும். குடும்ப நபர்களை தவிர மற்றவர்கள் பேச்சுக்கு நம்பி பணமோ பொருளோ நகையோ ஏமாந்து விடாதீர்கள். ஜென்ம ராசியிலே ராகு அமர்ந்திருக்கும் போது பெரும்பாலும் வந்து ஏமாற்றங்களை கொடுத்து விடுவார். குடும்ப நபர்களை பார்த்தா கசக்கும், அவங்க பேச்சு வந்து நமக்கு எரியிற மாதிரி இருக்கும். மற்றவர்கள் பேச்சு வந்து நமக்கு இனிக்கும். ஆஹா, நீங்கள் தான்பா உண்மையை பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். குடும்ப நபர்களை தவிர மற்றவர்களை நம்பாமல் இருப்பது மீனராசி என்பதற்கு நல்லது. ஜென்ம ராசியிலே ராகு வரும்போது தடைப்படும். எதுக்கு எடுத்தாலும் ஒரு தடவைக்கு 3 தடவை முயற்சி செஞ்சால் மீனராசி என்பதற்கு வெற்றி வாய்ப்புகள் வரும். ராகு வந்து நிழல் கிரகம், பிரம்மாண்டமான கிரகம். நாம் போகின்ற பாதை சரியான நேரானதாக இருந்துச்சுன்னா நாம் வந்து பயப்பட தேவையில்லை. கொஞ்சம் குறுக்கு நெருக்கமாக இருந்துச்சுன்னா பயந்து தான் தீர வேண்டும். மீனராசி என்பர்கள் பயப்படாமல் பார்த்துங்க. மீனராசிக்கு ஏழாவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார். கலத்தரஸ்தானத்திலே கேது வரும்போது கல்யாண தடை, கணவன் மனைக்குள் பிரிவு, பாத யாத்திரை, கிரிவலம், ஆன்மீக சுற்றுலா இப்படிலாம் வந்து நீண்ட தூர பயணம்லாம் போயிட்டுக்கூடிய வாய்ப்பு உண்டு. மீனராசிக்கு 12வது வீட்டிலே ஏழரை நாட்டு சனியில் விரயச்சனியாக சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அவர் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது பூமி நிலபுல சொத்துக்களால் யோகம் வரும். ஐப்பசி மாதம் வரை சனி பகவான் விரயத்திலே இருந்து வக்கரகதியிலே பின்னோக்கி செல்லும்போது பணம் பொருள் சேர்க்கை உண்டு. நிம்மதியான உறக்கம் மீனராசி என்பவர்கள் எதிர்பார்க்கலாம். படுத்தால் நன்றாக தூக்கம் வரும். நல்லா தூங்கி காலையில் விடிந்து எழுந்திருக்கும் போது புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய நிலையெல்லாம் மீனராசி என்பதற்கு இந்த 55 நாட்கள் செவ்வாய் பெயர்ச்சியின் மூலம் காட்டுகிறது. செவ்வாய் பெயர்ச்சியில் ஒரு நல்ல மாற்றங்களை, கொஞ்சம் சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய நிலையாக மீனராசி என்பதற்கு இருக்கும். கோபத்தை குறைத்து கொள்ளுங்கள். எதற்கும் அவசரப்படாதீங்க, கோவப்படாதீங்க. பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. ராசி அதிபதி குருபகவான் வந்து செவ்வாய் நட்சத்திரத்திலே மூன்றாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது காரிய தடை நிவர்த்தியாகும். எடுத்த காரியங்கள், முயற்சி செய்யக்கூடிய விஷயங்கள் உடனே வெற்றியாகக்கூடிய வாய்ப்புண்டு. பண நஷ்டம், விரய செலவுகள் பெரும்பாலும் மீனராசி என்பதற்கு குறையும். குடும்ப பாக்கியாதிபதி செவ்வாய் நட்சத்திரத்தில் குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது மீனராசி என்பதற்கு பெரும்பாலும் தோஷங்கள் நிவர்த்தி ஆகிறது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத, அறியாத, புரியாத ரகசியங்கள் நம்முடைய சேனலில் ஜோதிடம் மூலம் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.